உலகெங்கிலும் இருக்கிற தமிழ் சொந்தங்கள் எல்லாருக்கும் வந்து என்னுடைய வணக்கம். இன்றைய தினம் வந்து ஒரு இலங்கையினுடைய ஒரு தகவலை பற்றி பார்க்க போகிறோம். என்ன விஷயம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், நீண்ட காலத்துக்கு பிறகு புலிகள் அமைப்புக்கு வந்து பொதுஜன பெரமுன கட்சியால் வந்து ஒரு புகழாரம் ஒன்று சூட்டப்பட்டிருக்குது. அந்த காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த புலிகளை அம அழிக்கிறதுக்காக வந்து அவர்களை வந்து தூற்றி திரிஞ்ச காலம் போய் இப்போ தங்களுடைய அரசியல் நடவடிக்கைகளுக்காக வந்து புலிகள் அமைப்பை வந்து இப்போ ஒரு நல்ல விஷயமாக கதைக்கிறது வந்து ஒரு ஃபேஷனாக வந்து இலங்கையில் வந்து போய் கொண்டிருக்குது. அந்த அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இல இலங்கை பொதுஜன பெரமுன கட்சியினுடைய சாகர காரியவசம் என்று சொல்லப்படுறவர் வந்து என்ன விஷயம் சொல்லியிருக்கிறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், கடந்த காலங்களில் வந்து விடுதலை புலிகளுடைய ஆட்சி வந்து வடமாகாணங்களில் வந்து இருந்ததாகவும், அப்படியான காலப்பகுதிகளில் வந்து இப்போ நடக்கிற மாதிரியான கொலைகள் வந்து நடக்கலை என்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்கிறார். அதாவது காரியாலயத்துக்குள்ளேயே நுழைந்து ஒரு அரசியல் தலைவர்கள் வந்து கொலை செய்யப்படுறது வந்து புலிகளுடைய காலத்தில் வந்து இல்லாமல் இருந்திருக்குது. ஏன்னு சொன்னால் புலிகள் வந்து அந்த விஷயத்தை வந்து செய்யலையாம். இதுவரை காலம் புலிகளுடைய ஆட்சி காலத்தில் வந்து இப்படியான விஷயங்கள் வந்து நடக்கவே இல்லையா. அரசியல் தலைவர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள், ஆனால் அவர்களுடைய காரியாலயத்துக்குள்ளே போய் கொலை செய்யப்படவில்லை என்று சொல்லி இந்த சாகர காரியவசம் என்று சொல்லப்படுறவர் வந்து கூறியிருக்கிறார். இந்த விடயம் தொடர்பாக மேலதிகமாக அவர் சொல்லிக்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இறந்த தவிசாளர், அதாவது அந்த வெலிகம பிரதேசத்தினுடைய தவிசாளர் லசந்த அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், குறிப்பிட்ட சில தினங்களுக்கு முதல் வந்து போலீஸாருக்கு வந்து தனக்கு வந்து கொலை மிரட்டல் இருக்கிறதாகவும் தான் கொலை செய்யப்படலாம் என்று நினைக்கிறதாகவும் தனக்கு வந்து பாதுகாப்பு வழங்க சொல்லியும் வந்து அவர் வந்து கேட்டிருந்தவர். ஆனால் அவருக்கு வந்து எந்த விதமான பாதுகாப்பும் வந்து அவருக்கு வழங்கப்படவில்லை. குறித்த மரணத்துக்கு வந்து இந்த போலீசாருடைய நடவடிக்கையும் காரணம்னு சொல்லி குற்றம் சுமத்தி இருக்கிறார் அவர் வந்து. இது தொடர்பாக மேலதிகமாக அவர் என்ன சொல்லியிருக்கிறார்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த இப்படியான கொலைகள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாட்டில் வந்து இந்த பூனைகள் நாய்கள் சுடப்பட்டு கொலை செய்கிற மாதிரி வந்து இருக்கிறதாகவும், இதை வந்து ஜேவிபி அரசாங்கம் திட்டமிட்டு செய்கிறதாகவும் வந்து அவர் ஒரு குற்றம் சுமத்தி இருக்கிறார். ஏன்னு சொன்னால், தாங்கள் பாதாள உலக குழுக்களை வந்து ஒழிக்கிறோம் என்ற பெயரில் வந்து பாதாள உலக குழு அமைப்புகளை வந்து பலப்படுத்தி கொண்டு வரணும் இந்த அரசாங்கம் என்று சொல்லி அவர் குற்றம் சுமத்தி இருக்கிறார். காரணம், தங்களுடைய அரசியல் செயற்பாடுகளை வந்து செய்கிறதுக்காகவும் அரசியல் எதிரிகளை வந்து இல்லாமல் பண்ணுறதுக்காகவும் இந்த பாதாள உலக குழுக்களை இல்லாமல் ஒழிக்கிறோம், பலவீனப்படுத்துகிறோம் என்ற பேரில் வந்து நாட்டில் வந்து மீண்டும் இந்த பாதாள உலகத்தை வந்து பலப்படுத்தி கொண்டு தான் வாரணும் என்ற சந்தேகம் தனக்கு வருவதாக வந்து அவர் குற்றம் சாட்டியிருக்கின்றார். மேலதிகமான விஷயங்கள் வந்து அவர் இன்னும் நிறைய விஷயங்களை வந்து கூறியிருந்தவர். இதுலேயும் வந்து குறிப்பாக வந்து புலிகளை வந்து மையப்படுத்தி, ஏன்னு சொன்னால் புலிகள் பற்றி கதைச்சா அது ஒரு பேசு பொருளாகலாம். அதனால் வந்து அவர் அந்த புலிகளோட சம்மந்தப்படுத்தி இந்த கதையை வந்து கதைச்சிருக்கிறார். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னு சொன்னால், யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற ஒரு சம்பவம் உண்டு. கொடிகாமம் பிரதேசத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சட்டவிரோத மண் அகழ்வு, இங்கே வந்து சட்டவிரோத மண் அகழ்வு வந்து மிகப்பெரிய அளவில் வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஸோ அந்த சட்டவிரோத மண் அகழ்வின் போது ஒரு இருபது வயது மதிக்கத்தக்க மதுசன் என்ற ஒரு இளைஞர் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த டிராக்டர் மூலமாக வந்து அந்த கள்ள மணலை வந்து ஓடிக்கொண்டு போய்க்க வந்து போலீஸார் வந்து அதை தடுத்து நிறுத்தியிருக்கணும். அப்போ அவர் வந்து பயத்தில், என்ன சொன்னால் அதை நிப்பாட்டினா தன்னோட ஃபைன் கேட்பாங்க, இல்லாட்டி கொண்டு செல்லுகளை அடைச்சிருவாங்க என்ற பயத்தில் வந்து என்ன செஞ்சிருக்கிறார், உளவு இயந்திரத்தை வந்து எடுத்துக்கொண்டு வேகமாக ஓடி இருக்கிறார். ஸோ இதில் குறிப்பாக சொல்ல வேண்டிய விஷயம், இந்த போலீஸ் மறிக்கைக்கு யார் அந்த உளவு இயந்திரங்கள் டிப்பர்களை வந்து வேகமாக போலீஸ்கிட்ட பிடிபடக்கூடாதுன்னு சொல்லி ஓடினமோ, இதனால தான் விபத்துகள் வந்து வருது. ஏன்னா தாங்கள் தப்பிக்கணும் என்ற நோக்கில் வந்து இந்த உள் ரோட்டுகளுக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கண்ட்ரோல் இல்லாமல் ஓடுறதால விபத்துகள் கூட நிகழுது. ஸோ இந்த போலீஸ் வந்து அவரை ம மறிக்கைக்கு வந்து மதுசன்றவர் தப்பிச்சு ஓடி இருக்கிற உளவு இயந்திரத்தில் வந்து அப்போக்கு வந்து போலீஸார் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டதில் வந்து பலத்த காயங்களுக்கு உள்ளாயிருக்கிறார் அந்த மதுசன் சொல்லப்படுற இருபது வயது இளைஞர். ஸோ இப்போ வந்து அவர் சாவகச்சேரி பொது வைத்தியசாலையில் வந்து வைத்தியத்துக்காக வைத்தியம் பெறுவதற்காக வந்து அனுமதிக்கப்பட்டுள்ளதாக வந்து சொல்லப்பட்டிருக்குது. தற்சமயங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அரசாங்கத்தில் வந்து இந்த மண்ணகழ்வு செயற்பாடுகள் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து குறைஞ்சு வரதை வந்து எங்களால் வந்து கவனிக்கக்கூடியதாக வந்து இருக்கிறது. மேலதிகமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், கெகல் பத்ர பத்மே என்ற விஷயம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ இவர் வந்து இந்தோனேசியாவில் வச்சு கைது செய்யப்பட்டிருந்தவர். இவருடைய தொலைபேசியை வந்து புலனாய்வுத்துறையினர் வந்து பார்த்ததில் வந்து அதில் உள்ள விடயங்களை வந்து பார்த்ததில் வந்து மிக முக்கியமான விடயங்கள் வந்து அதில் வந்து கிடைக்கப்பெற்றிருக்குது. அதாவது தென்னிலங்கையை சார்ந்த ஒரு நடிகை ஒருவருடைய காணொலி ஒன்று அதில் கிடைக்கப்பட்டுள்ளதாக வந்து சொல்லப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாமல் மேலதிகமாக ஐந்து தென்னிலங்கை நடிகைகள், அதில் வந்து ஒரு மிஸ் ஸ்ரீலங்கான்னு சொல்லப்படுற, அதாவது இலங்கையைச் சேர்ந்த உலக அழகின்னு சொல்லப்படுற ஒரு ஆளும் வந்து அவருடைய புகைப்படங்கள் எல்லாம் வந்து இவருக்கு கிடைச்சிருக்குது. கணவரோடைய தன்னுடைய காதலனோட இருக்கிற தன்னுடைய காணொலியை வந்து கேக்கல் பத்திரிகைக்கு வந்து அனுப்பப்பட்டுள்ளதாக சொல்லப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லாமல் மேலதிகமான அந்த ஐந்து நடிகைகளும் இவரோட வெளிநாடுகளில் இருந்து எடுக்கப்பட்ட புகைப்படம் என்று சொல்லப்பட்டிருக்குது. இப்போ அந்த அஞ்சு நடிகை வந்து வாக்குமூலம் எடுக்கிறதுக்காக வந்து குற்றப்புலனாய்வு திணைக்களம் வந்து அவர்களை வர சொல்லலாம் என்று சொல்லி கருதப்படுகிறது. ஸோ இப்படியான நியூஸில் வந்து பார்க்குறதுக்கு எங்களுடைய சங்கிலி என்ற யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். மே இலங்கை சம்பந்தமான, அரசியல் சம்பந்தமான, விளையாட்டு, விழிப்புணர்வு சம்பந்தமான ஏராளமான காணொலிகளை எங்களுடைய யூடியூப் சேனலூடாக பார்க்கலாம். நன்றி சொந்தங்களை, மீண்டும் ஒரு காணொலியில் வந்து சந்திப்போம்.